ஸோ உளவியலில் ஃபஸ்ட்டு கேள்வி, எந்த வெண் வரைபடம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் சொற்களுள் சொற்களுக்குள் இருக்கும் தொடர்பை சரியாக குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லா பாருங்கள், இதில் மொழிகள் அப்படின்றது நான் ஒரு பெரிய வட்டமாக எடுத்தேன்னா இதில் ஃப்ரெஞ்சுன்றது ஒரு தனி மொழி, அதே போல் ஜெர்மன் அப்படின்றது ஒரு தனி மொழி. அப்போது இந்த மாதிரி என்ன ஆப்ஷன் இருக்கா? ஸோ ஆப்ஷன் டி இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அண்ட் செகண்ட் ஒன், சதவீதம் என்பது பகுதியில் நூறை கொண்ட ஒரு பின்னமாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாக்கியம் ஒன்றா. இது ரைட்டா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்ட் தான். ஸோ இங்கிலீஷில் சதவீதம் பர்சன்டேஜ் அப்படின்னாலே என்னன்னு கேட்டிங்கன்னா பெர் ஹண்ட்ரட் தான். சரியா? ஒரு மதிப்பை நூற்றுக்கு மாற்றி சொல்லணும், அதுக்கு தான் சதவீதம்னு பேர். ஓகேங்களா? ஸோ அது பிரகாரம் சதவீதம் என்பது பகுதியில் நூறை கொண்ட ஒரு பின்னமாகும் அப்படின்னா ரைட் தான். ஏன்னா பன்னெண்டு சதவீதம் அப்படின்றது நம்ம எப்படி எழுதுவோம்? பன்னெண்டு பை நூறுன்னு தான் எழுதுவோம். ஸோ பின்னம், இது ஒரு பின்னம் தானே, பகுதியில் நூறை கொண்ட ஒரு பின்னமாகும், இதை தான் சதவீதம்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் ரைட்டு. சரியா? செகண்ட் வாக்கியம் பாருங்க, அசல் என்பது கடனாக பெற்ற அல்லது வழங்கிய தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அசல்னா அதானங்க, வாங்கின காசு எனக்கு அசல் வந்து நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் தரணும் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஒருத்தர்கிட்ட வாங்கின காசு, இல்லை நான் ஒருத்தருக்கு கொடுத்த காசு. அப்போ ரெண்டாவதும் ரைட்டு. சரியா? ஸோ ரெண்டு வாக்கியமே ரைட்டு அப்படின்றனால ஆப்ஷன் சி ரைட்டு. ஒன்று மற்றும் ரெண்டு சரி. ஓகேங்களா? அந்த இந்த கொஷினுக்கு ஆன்சராக வந்து நான் நெட்டில் சர்ச் பண்ணும்போது ஆப்ஷன் சி இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துங்க. ஸோ நான் PSYCHOLOGY மட்டும் சொல்கிறேன். வேறுபட்டு இருப்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் பதிமூணு, பதினொன்று, ஏழு இது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பகா எண்கள். சரியா? பகா எண்கள், ப்ரைம் நம்பர்ஸ். ஆனால் ஒன்பது பகா எண் இல்லை. ஸோ அதனால் ஆன்சர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்பது. ஓகேங்களா? அதே போல் நெக்ஸ்ட் ஒன், ஆறுநூறின் எக்ஸ் சதவீதம் என்பது நானூற்றி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆறுநூறோட எக்ஸ் சதவீதம், அப்போ எக்ஸ் பை நூறு, இதுதான் நானூற்றி ஐம்பதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆறுநூறோட எக்ஸ் சதவீதம் இன்னுன்னு சொன்னால் பெருக்கல், எக்ஸ் சதவீதம்னா எக்ஸ் பை நூறு, எண்பது அப்படின்னா ஈக்குவல் டு இதுதான் நானூற்றம்பதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அதிர்ஷ்டம், ஓரார் ஆறு, இங்கே ஏஆர் நாற்பத்தி ரெண்டா, மீதி மூணு, முப்பது வந்து ஆறாவாய்ப்பல்ல அஞ்சு முறை. ஸோ எழுபத்தஞ்சு அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன், ரொம்ப ஈஸியான எண் வரிசைங்க. பத்து சாரி பதினொன்று பத்து நூறு, ஆயிரத்தி ஒன்று, ஆயிரம், இங்கே பத்தாயிரத்தி ஒன்று. ஸோ என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து, நூறு, ஆயிரம் இதெல்லாம் வந்து ஒரு பேரு. இங்கே பதினொன்று. ஸோ இந்த இடம் என்னன்னு தெரியாது. இங்கே ஆயிரத்தி ஒன்று, இங்கே பத்தாயிரத்தி ஒன்று. என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு ஜீரோ நடுவில் எக்ஸ்ட்ரா ஆகுது. அப்போ இந்த இடம் நூற்றி ஒன்றா இருந்திருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், பத்து, நூறு, ஆயிரம்னு ஒரு ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா ஆகுதா? இங்கே நடுவில் ஒரு ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா ஆகுது. ஸோ இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே மூணு ஜீரோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜீரோ இருக்கிற மாதிரி வரணும். அப்போ நூற்றி ஒன்று ஆன்சர். சரியா? அந்த நெக்ஸ்ட் ஒன் கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா இதுதாங்க. சரியா? இது நேற்று தான் நான் நம்ம வீடியோவில் பேசியிருந்தேன். ம் தள்ளுபடி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா குறித்த விலையிலிருந்து விற்பனை விலையை மைனஸ் பண்ணால் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் நம்ம வீடியோவில் இதை பேசியிருந்தோம். சரிங்களா? ஸோ இது ரெண்டாவது. நேர்மாறல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா y equal to X K X, இது நேர்மாறல். சரிங்களா? எதிர்மாறல் அப்படின்னு கேட்டிங்கன்னா y equal to K by எக்ஸ்ன்னு வரும். ஆக்சுவலாக இந்த எக்ஸ் இந்த சைடு வந்துச்சுன்னா X Y equal to K. So right தான். இது நாலாவது. ஸோ ஆப்ஷன் பிரகாரம் என்ன வருது? D C B A. So D C B A option C answer. ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன், ஒரு பில்லியனுக்கு சமமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பில்லியன் அப்படின்னா நூறு கோடி. சரியா? ஒரு பில்லியன் அப்படின்னா நூறு கோடி. மில்லியன்னு கேட்டிருந்தா மில்லியன்னு கேட்டிருந்தா அப்போ வேணா ஆன்சர் வேற. பத்து லட்சம் தான் ஒரு மில்லியன். ஆனால் இங்கே பில்லியன்னு கேட்டிருக்காங்க. பில்லியன்னா நூறு கோடி. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், எச் என்பவரை விட எஃப் என்பவரிடம் குறைவான பணம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எச் என்பவரை விட எஃப் என்பவரிடம், ஸோ எச்சை விட எஃப் வந்து குறைவான பணம் வச்சிருக்காருன்னா எச் அதிகமாக வச்சுருக்காருன்னு தானே அர்த்தம். ஸோ எச் அதிகமாக வச்சுருக்காரு, ஆனால் ஜி என்பவரை விட அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாரு? எச் என்பவரை விட எஃப் என்பவரிடம், எஃப்பை பற்றி தான் பேசுகிறாங்க. எச்சை விட எஃப் கிட்ட குறைவான காசு இருக்கு, ஆனால் ஜியை விட அதிகமாக இருக்கு. யாருக்கு? எஃப்க்கு. ஸோ ஜியை விட எஃப்போட காசு அதிகமாக இருக்கு. சரியா? நெக்ஸ்ட் வேற என்ன சொல்கிறாங்க? இ என்பவரிடம் எஃப்ஐ விட அதிகமான பணம் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இ என்பவரிடம் எஃப்ஐ விட அதிகமாக பணம் வச்சுருக்காரு.
சரியா? ஆனால் எச் என்பவரை விட குறைவாகவே உள்ளது இ என்பவரிடம். ஸோ ஈயை பற்றி தான் பேசுகிறாங்க. இ கிட்ட எஃப்ஐ விட அதிகமான காசு இருக்குது, ஆனால் எச்சை விட குறைவாக தான் இருக்குது. சரியா? அப்போ எச் இவரை விட பெரியவர். சரியா? எச் இவரை விட பெரியது. ஸோ வரிசையை பொறுத்த வரைக்கும் எச்சு, எச்சுக்கு அப்புறம் இ, இக்கு அப்புறம் எஃப், லாஸ்ட் ஆளாக தான் ஜி. ஸோ பாருங்கள், எச்சு இங்கே எஃப் இருக்குது, இங்கே இ, இங்கே இ இருக்குங்க. ஆனால் பாருங்கள், எஃப்பை விட இ பெரியவர். ஸோ இ ஃபஸ்ட்டு எட்டேன், எஃப் லாஸ்ட் ஆளாக தான் ஜி. கொஷின் என்ன கேட்குறாங்க? இதில் மிக ஏழை யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ஆப்ஷன் டி, ஆப்ஷன் டி அதாவது ஜி தான் வந்து ஏழை. சரியா? அண்டு நெக்ஸ்ட் ஒன் ஏசிஎஃப்ஜே ரெண்டு கொஷின் மார்க் கொடுத்துருக்காங்களா? ஸோ ஏ சி எஃப் ஜே அடுத்தடுத்து என்ன வரும்னு கேட்குறாங்க. ஏலேருந்து ரெண்டை கூட்டினா ஜே, ஜேலேருந்து மூணை கூட்டினா எஃப், எஃப்லேருந்து நாலை கூட்டி பாருங்கள் ஜிஹெச்ஐஜே. ஸோ நாலை கூட்டினா ஜே, அப்போ ஜேலேருந்து அஞ்சை கூட்டினா என்ன வரும்? கேஎல்எம்என்ஓ. ஸோ ஓலேருந்து ஆறை கூட்டினீங்க அப்படின்னா P Q R S T U. So O comma U அப்படின்றது ஆன்சரு, அதாவது ஆப்ஷன் ஏ. இங்கே பாருங்கள், செவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? எஸ்ஸோட ஒன்றை கூட்டினா டிஇ, இயோட ஒன்றை கூட்டினா எஃப், வியோட ஒன்றை கூட்டினா டபிள்யூ, இயோட ஒன்றை கூட்டினா எஃப், என்னோட ஒன்றை கூட்டினா ஓ. ஸோ அதே போல் ஜியோட ஒன்றை கூட்டினா ஹெச், ஐயோட ஒன்றை கூட்டினா ஜே, வியோட ஒன்றை கூட்டினா டபிள்யூ, இயோட ஒன்றை கூட்டினா எஃப், என்னோட ஒன்றை கூட்டினா O. So H J W F O அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? அண்டு நெக்ஸ்ட் ஒன், இரண்டு வாக்கியங்களை தொடர்ந்து இரண்டு முடிவுகள் உள்ளன. எந்த முடிவானது இரண்டு வாக்கியங்களுக்கு பின் தொடர்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, சில நடிகர்கள் சில நடிகர்கள் பாடகர்கள். ஸோ பாடகர்களில் சிலர் வந்து நடிகர்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா பாடகர்களும் நடன கலைஞர்கள். ஸோ பாடகர்கள் எல்லாருமே நடன கலைஞர்கள். சரியா? ஸோ இதுதான் கண்டிஷனு. இப்போது ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன? சில நடிகர்கள் நடன கலைஞர்கள். பாருங்க, நடிகர்களில் ஒரு சிலர் நடன கலைஞராக இருக்காரு. So first one right. எந்த பாடகரும் நடிகர் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம டைகிராம் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது? நடிகர்களில் ஒரு சிலர் பாடகர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? நடிகர்களில் ஒரு சிலர் பாடகர்னு டைகிராம் சொல்லுது. ஆனால் கொஷின்ல என்ன சொல்கிறாங்க? எந்த பாடகரும் நடிகர் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது தப்பு. சரியா? அப்போ முடிவு ஏ மட்டும் தொடரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? நெக்ஸ்ட்டு, ஒரு டசன் வாழைப்பழங்களின் விலை இருபது எனில் நாற்பத்தி எட்டு வாழைப்பழங்களின் விலை என்னன்னு கேட்குறாங்க. பாருங்க, ஒரு டசன் அதாவது பன்னெண்டு பழம் இருபது ரூபா. அப்போ நாற்பத்தெட்டு பழம் எவ்வளோ? இதுதான் கொஷின். சரியா? பன்னெண்டை நாலால் பெருக்குனா நாற்பத்தெட்டு, கரெக்ட் தானே? பன்னெண்டு நாள் நாற்பத்தெட்டு. அப்போ இருபதை நாலால் பெருக்குனீங்கன்னா எண்பது ரூபா. சரியா? நாற்பத்தெட்டு பழம் அப்படின்றது நாலு டசன். ஸோ ஒரு டசன் இருபது ரூபானா நாலு டசன் எண்பது ரூபா. சரியா? ஸோ ஆப்ஷன் ஏ இதுக்கு ஆன்சரு. குரல் தேடல் என்ற கலை சொற்கு இணையான ஆங்கில சொல் என்னன்னு கேட்குறாங்க. இது நம்ம ஃபோன் யூஸ் பண்ணும்போதே நம்ம ஃபோனில் தமிழில் வச்சுருந்தீங்கன்னா காமிக்கும், வாய்ஸ் சர்ச் அப்படின்றது தான் குரல் தேடல். சரியா? இந்த ஃபேஸ்புக்குன்றதுக்கு வேறங்க மீனிங்கு, முகநூல் அப்படின்னு சொல்லுவோம். டச் ஸ்க்ரீன்னா தொடுதிரை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸோ இந்த பெண் என் அம்மாவினுடைய பேரனின் மனைவி என்று அருண் சொன்னார். அப்படியெனில் அருண் என்பவர் அந்த பெண்ணுக்கு எப்படி உறவாகிறார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அருண் அப்படின்றது நான் தான் வச்சிங்களேன். என் அம்மாவுடைய பேரன், என் அம்மாவுடைய பேரன்னா யாரு? எனக்கு பையன், என் பையனுக்கு மனைவி அப்படின்றாங்க. சரியா? அப்போ என்னுடைய மருமகள், கரெக்ட் தானே? இந்த பெண் என் அம்மாவுடைய பேரனின் மனைவி என்று அருண் சொன்னார். அப்போ அருணுடைய அம்மாவுக்கு பேரன் அப்படின்னா அருணுக்கு பையன், அருணுக்கு பையனோட மனைவி அப்படின்னா அருணுக்கு யாரு? மருமக. கொஷின் என்ன கேட்குறாங்க? அருணுக்கு மருமகள் அப்படின்னா அருண் என்பவர் அந்த பெண்ணுக்கு எப்படி உறவாகிறார்னு கேட்குறாங்க. மாமனாரா இருப்பார். சரியா? So option D answer. இந்த கொஷின் பாருங்க. கிண்டல் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களை அகரவரிசையில் மாற்றி அமைத்தால் எந்த எழுத்து தன் நிலையிலிருந்து மாறாமல் இருக்கும்னு கேட்குறாங்க. இது ஈஸியான கொஷின். கிண்டல் அப்படின்ற ஒரு சொல் எழுதுறேன், இந்த வார்த்தையை ஏபிசிடி பிரகாரம் எழுதுறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? டி இ, டிக்கு அப்புறம் ஈயா, அதுக்கப்புறம் F G H I I J இல்லை கே இருக்காங்க, எல்லு என்னு. ஸோ இதுதான் ஏபிசிடி பிரகாரம் எழுதிட்டேன். இதில் யார் தன்னுடைய வரிசையில் மாறாமல் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லு தான் மாறல. சரியா? எல்லு மாறலை. ஸோ ஆப்ஷன் பி ஆன்சர். சரியா? அண்டு நெக்ஸ்ட் ஒன், வீட்டிற்கு எதிர்த்த வரும் வருமானம் ரூபாய் ரெண்டாயிரத்தி முந்நூறு என்றால் சராசரியாக அவர்கள் ஒரு மாதம் எவ்வளவு பணம் உடைகளுக்கு செலவு செய்கிறார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வீட்டுக்கு எடுத்துன்னு வராங்க, அதாவது சம்பளமாக வாங்கின்னு வராங்கன்னா இதில் உடைக்காக எவ்வளோ செலவு செய்கிறாங்க? உடை அப்படின்றது இங்கே பதினெட்டு பர்சன்டேஜ்.
அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறில் பதினெட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் முடிஞ்சுது. ஸோ இருபத்தி மூணையும் பதினெட்டையும் பெருக்குனா எட்டு மூணு ஐம்பத்தி நாலு, எட்டு ரெண்டு பதினாறு, இருபத்தொன்று, ஓர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாலு. சரி, ஒன் செகண்ட், கரெக்டாக பெருக்கும் பாருங்கள். எட்டு மூணு இருபத்தி நாலா, ம் எட்டு ரெண்டு பதினாறு ரெண்டும் பதினெட்டு. சரியா? கீழே ஓர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு. ஸோ நாலு ஒன்று நாலு, நானூற்றி பதினாலு ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அந்த நெக்ஸ்ட் ஒன், ஒரு குடும்பத்தில் மாதம் ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூறு சம்பாதித்தார்கள் என்றால் ஒரு வருடத்திற்கு எவ்வளவு ரூபாய் வீட்டு வாடகைக்காக கொடுப்பார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆறாயிரத்தி எட்நூறுபா மாதம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அதில் வீட்டு வாடகை அப்படின்றது எவ்வளோ பர்சன்டேஜ் இங்கே கொடுத்துருக்காங்க? இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். ஸோ ஆறாயிரத்தி எட்நூறில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம் ஓவர். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அதிர்ஷ்டம் பாருங்கள். எட்டஞ்சு நாற்பது, ஐஆர் முப்பது முப்பத்தி நாலு, ரெண்டு எட்டு பதினாறு மீதி ஒன்று, பன்னெண்டு ஒன்றும் பதிமூணு. ஸோ ஜீரோ ஜீரோ ஆயிரத்தி ஐநூறுன்னு வருது. சரியா? ஆனால் ட்விஸ்ட்டு நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நம்ம ஏமாந்து போகிறோம். ஆப்ஷனில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. கொஷின் பாருங்கள், மாதம் ஆறாயிரத்தி எட்நூறுபா சம்பளம்னு சொல்லிட்டாங்க. அதில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து வாடகைக்கு செலவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கொஷினில் அது கேட்கல, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க வாடகைக்குன்னு கேட்குறாங்க. சரியா? இது ஒரு மாதம் செலவு பண்ணுறது, ஆயிரத்தி ஐநூறுன்றது ஒரு மாதம் செலவு பண்ணுறது, அதுவும் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது இல்லை ஆன்சரு. இதை பன்னெண்டால் பெருக்குனீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ ரெண்டே பதினாலு மீதி ஒன்று மூணா ஓர் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு. ஸோ ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று இருபதாயிரத்தி நானூறு இருக்கா பாருங்க. இதுதான் ஒரு வருஷத்துக்கு வீட்டு வாடகைக்காக செலவு செய்கிறது. ஓகேங்களா? அந்த நெக்ஸ்ட் ஒன், இந்த கொஷினுங்க, குடும்பத்தார் கொடுக்கும் மாத வீட்டு வாடகை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மொத்த தொகையே கொடுக்கல. சரிங்களா? இதில் இந்த ரெண்டு தொகை கொடுத்துருக்காங்கல்ல, ஆறாயிரத்தி எட்நூறுன்னு ஒன்று, அதே போல் ரெண்டாயிரத்தி முந்நூறுன்னு ஒன்று, ரெண்டு தொகை கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு தொகையில் வச்சு நீங்கள் செக் பண்ணாலும் ஆன்சர் வரல. சரியா? ஸோ அப்போ இந்த கொஷினில் ஒரு சம்பவம் இருக்குது, அது என்னன்னு சொல்லிட்டு வருங்காலத்தில் பார்ப்போம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், எட்நூற்றி எழுபத்தி ஒன்று என்ற எண்ணின் தமிழ் எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எட்டுக்கு ஆவா, அதே போல் ஏழுக்கு ஏ. சரியா? ஏ வரும், ஒன்றுக்கு கா. ஸோ அப்போ ஆ ஏ கா, ஆப்ஷன் சி ஆன்சரு.
நெக்ஸ்ட்டு, எல்லா சங்கிலிகளும் கயிறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன செய்கிறேன்? சங்கிலிகள் எல்லாமே என்னவா இருக்குது? கயிறுகளாக இருக்குது. சரியா? சங்கிலிகள் எல்லாமே கயிறுகளாக இருக்குது. சில இணைப்புகள் சங்கிலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், சங்கிலிகள் எல்லாமே கயிறுகளாக இருக்குது, சில இணைப்புகள் சங்கிலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இணைப்புகள். ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு கொஷின் என்ன இதில்? சில கயிறுகள் இணைப்புகளாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், கயிறுகளில் ஒரு சிலது இணைப்புகளாக இருக்குது. சரியா? First one right. பாருங்கள், இந்த இடம் கயிறுகளில் ஒரு சிலது வந்து இணைப்புகளாக இருக்கான்னு கேட்டால் இருக்குது. So first one right. எல்லா இணைப்புகளும் கயிறுகள்னு கொடுத்துருக்காங்க. எல்லா இணைப்புகளும் கயிறுகளா? இணைப்புகளில் ஒரு சிலது தான் கயிறுகளாக இருக்குது, எல்லாமே இல்லை. ஓகேவா? ஒரு சிலது தான் கயிறுகளாக இருக்குது. அப்போது ரெண்டாவது தப்பு. சரியா? அப்போ ஃபஸ்ட்டு ஒன் மட்டும் சரி.